ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாகக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் இது மூணையும் ஃபஸ்ட்டு வணக்கிக்கலாம் மசாலாக்கு. பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு
ம்
அரைச்சிக்கலாம்.
ம்
அதே கடாயில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம்,
ம் ம்
சீரகம், கடுகு.
ஆ ஆ
கடுகு பொரிஞ்சோடனையும் பூண்டு, கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் அரைஞ்சது ஒரு நாலஞ்சு போட்டு
ம் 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 ம்
பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கலாம்.
ம் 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 அது
பாவக்காய்
பால்கா ஆ
வதக்கினோடனையும் புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
புளி தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்தோடனையும் புளி பச்சை வாடை போனோடனையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வெங்காயம், தக்காளி, தேங்காய் அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு.
ம் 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 ம்
பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ம் பாய்.
பாய்.